ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாக ஹேர் ஃபால் இருந்துக்கிட்டே இருக்குது, சரி பண்ண முடியலை. என்னால் ஹேர் பேக்கும் போட டைமே இல்லை. ரெகுலராக ஆயிலும் ஹேர் ஆயிலும் அப்ளை பண்ண முடியலை ஹேருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ நான் என்ன எடுத்திருக்கேன்னா, வெந்தயம் அரை ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ரோஸ்மேரி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 2-3 நாள் வர்ற அளவுக்கு இருந்தால் போதும். அவங்கவுங்க ஹேருக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். அடுத்தது என்ன எடுத்திருக்கேன்னா, விட்டமின் இ 2 கேப்சூல் எடுத்திருக்கேன். ரோஸ்மேரி வாட்டரும் எடுத்திருக்கேன். நல்ல நறுமணமாகவும் இருக்கும், நல்லா சைனிங்காகவும் இருக்கும் ரோஸ்மேரி வாட்ரு சேர்க்கையில். இது எல்லாமே சேர்த்து நான் கொதிக்கவெல்லாம் வைக்கலை, அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலை, அப்படியே ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். நான் இப்படி தான் ரோஸ்மேரி வாட்ரு ட்ரை பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்னோடய ஹேருக்கு. ஹேர் ஃபாலும் நல்லா கண்ட்ரோலாக இருக்குது, நல்லா ஹேர் க்ரோத்தும் நல்லா இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடி கொட்டின இடத்துலையும் நல்லா முடி வளர்ந்துருக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணி நம்ம ஹேருக்கு ஸ்ப்ரே பண்ண வேண்டியதான். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் போதும், நல்லா ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ரிலேட்டிவ் ஃபங்க்ஷன் ஒன்று வருது, அதுக்காக ஒரு சாரீ எடுத்திருந்தோம். எப்படி தான் நம்ம என்ன தான் ஃபஸ்ட்டு போய் பார்த்து தேடிட்டு இருக்கையில் ஃபஸ்ட்டு எந்த சாரியை பார்க்குறோமோ அதை தான் லாஸ்ட்டு வரையும் அதான் பிடிக்கும். நம்ம எவ்வளோ தான் எடுத்து புரட்டி போட்டு பார்த்தாலும் நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணது தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நானும் அப்படி தான் எடுத்திருக்கேன். நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்குது, வெயிட்டே கிடையாது இந்த சாரியில், நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. பாருங்கள் அதோட ப்ரைஸை, இதோட கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சமையல் ஆரம்பித்தாச்சு.
மீன் வறுத்துட்டு மீன் குழம்பு தான். லஞ்சு ரெடி பண்ணி எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. 4 கிலோ மீன் பீஸு பெருசாக தான் இருக்கும். ஃப்ரை பண்ணியாச்சு. மண்டையும் வாழையும் மட்டும்தான் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஜில்லுன்னு இருக்குது. சுட சுட மீன் குழம்பு, மீன் வறுவல், சமையலும் முடிச்சாச்சு. காற்று மழையும் சரியான மழை. வீட்டை சுற்றி எடுத்துருக்கோம் பாருங்கள். Okay friends, bye. Next.